Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். வேர்க்கடலை வெண்ணெய் பழம், இங்கிலீஷில் பீனட் பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லக்கூடிய பழத்தை தான் இன்றைக்கி நான் வந்து என்னோடய மாடி தோட்டத்தில் நான் பறிக்க போகிறேன். இது வந்து பறிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது வந்து நல்லா பழுத்த பிறகு பார்த்திங்கன்னா சும்மா டார்க் ரெட் கலரில் மாறிடும். அப்போ நம்ம வந்து பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிதான். இது வந்து சீக்கிரமாக கீழே விழுந்துருது பழுத்தோன்னே, அதனால் நான் கவர் போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், பழுத்த பிறகு இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். சும்மா இப்படி பிதுக்கி பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா வேர்க்கடலையை சாப்பிட்ற ஃபீலு நமக்கு இருக்கும். அதனால தான் இதுக்கு இந்த பேர் வந்துச்சு. இது வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. மாடி தோட்டத்தில் ஒரு ஃபோர்டீன் இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன். அடுத்தடுத்து பிஞ்சுகள் வச்சுக்கிட்டே இருக்குது. வருஷம் ஃபுல்லாக எப்போ வேணால் இது காய்க்கக்கூடிய ஒரு சூப்பரான பழம். அடுத்தடுத்து எனக்கு பிஞ்சுகளும் பூக்களும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதோட பிஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே வச்சுருக்குது. இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் எல்லோ கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.